என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்மளோட வீடியோ பிப்ரவரி மாசம் சேமிப்பை நம்ம கூட சேர்ந்து செஞ்ச நம்மளோட சிஸ்டர்ஸோட சேவிங்ஸையும் பார்க்க போறோம். அது கூடவேவும் என்னோட செலவுக்குன்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் ஒரு சின்ன அமௌண்ட்டை தான் கொடுக்குறாங்க. இதை வச்சு நான் எப்படி சேமிக்க? சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு பெருசா இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணல. அதை பத்தி கேட்டா உனக்கு எதுக்கு அது அந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசுறாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்றதும் இன்னைக்கு இந்த வீடியோல இருக்க போது. அது மட்டும் இல்லாம ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அந்த கொஸ்டினுக்கான பதிலையும் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நம்ம சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ற மகாலட்சுமி சிஸ்டர் இருக்கிறாங்க. நீங்க எல்லா வீடியோவையும் செக் பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட் வந்து மறக்காம இருக்கும். அவங்க வந்து ராமேஸ்வரம். இவங்களும் இப்ப நம்மளோட ஃபேமிலியில புதுசா ஜாயின் ஆயிருக்கிறாங்க. இவங்க கேரளா. என்னோட பிப்ரவரி மந்த் சேமிப்பா 4680 ரூபாய் சேவ் பண்ணியிருக்கிறேன் சிஸ்டர். நீங்க கொடுத்த மோட்டிவேஷன் தான் இந்த சேமிப்புக்கு காரணம். ரொம்ப thank you அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு மாசமும் இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சேமிப்பை பண்ணிக்கிட்டே இருங்க. மேலும் மேலும் சேமிக்க எங்களோட வாழ்த்துக்கள். இதுல நீங்க கமெண்ட் பண்றதை மட்டும் நான் பார்க்கல, நீங்க கமெண்ட் பண்ற ஒவ்வொருத்தங்களும் என்னோட உறவுகளா தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். நான் வந்து சொன்னேன் இல்லையா, ரெகுலரா கமெண்ட் பண்ற நம்மளோட மகாலட்சுமி சிஸ்டர். பிப்ரவரி மந்த்ல நான் 1 கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கிறேன் சிஸ்டர். அதோட வேல்யூ 8090 ரூபாய். இந்த மாதிரி தான் நீங்களும் உங்களோட சின்ன சின்ன சேமிப்பை ஒவ்வொரு நாளும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் டெய்லி சாமி கும்பிடும்போது வேண்டிக்கிறேன்ப்பா. நான் ஒரு விஷயத்த இப்போ வரைக்கும் ஆழமா நம்புவேன். எந்த ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இது எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறோமோ அது வந்து கண்டிப்பா நம்மளுக்கு நடக்கும். இங்க நீங்க எல்லாரும் பண்றதும் நான் ஒவ்வொரு மாசமும் என்னோட சேமிப்பை உங்க கூட ஷேர் பண்றதும் தான் இதுக்கு சாட்சி. அடுத்ததான் ஃபரிதா பேகம் சிஸ்டர். இவங்களோட சேமிப்பா 1800 ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது செல்வராணி சிஸ்டர். இவங்களோட சேமிப்பா 1870 ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. நபிஷா சிஸ்டர் இவங்களோட சேமிப்பா 4400 ரூபாய் சேவ் பண்ணியிருக்கிறாங்க பிப்ரவரி மந்த்ல. இங்க ஒருத்தங்க ரொம்ப வருத்தத்தோட 8 நிமிஷத்துக்குள்ள வீடியோ போடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வீடியோ போடுறது என்னோட கையில கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ அதை தான் ஒவ்வொரு நாளும் உங்க கூட பேசிட்டு இருக்கிறேன். இதுல கம்மி பண்ணி பேசுங்க அப்படின்னா நான் வந்து எழுதி வச்சுட்டு தான் பேசணும். அதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடையாது. எனக்கு தோன்ற விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்ததா ஹரிமஞ்சு சிஸ்டர். இவங்களோட சேமிப்பா 1350 ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க எல்லாரும் அடுத்த மாசம் இதை விட அதிகமா சேமிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாவே இருக்குது. அதுக்கடுத்து புனிதா சிஸ்டர். இவங்களோட சேமிப்பா 2700 ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் மேலும் உங்களோட சேமிப்பு தொடரட்டும். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அடுத்தது ஜீவா சிஸ்டர். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவங்கள பத்தி தான் இப்ப பேச போறோம். இது இவங்களுக்கானது மட்டும்ன்றது கிடையாது. இதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் மேரேஜ் ஆன புதுசுல நான் கூட இப்படிதான் இருந்தேன். அக்கா, என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு வீட்டுக்கு பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் அவங்க தான் வாங்கி தருவாங்க. SSI மட்டும் போட்டுட்டு இருக்கிறாங்க. வேற எந்த சேவிங்ஸும் இப்போ வரைக்கும் இல்லை. 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. எல்லா விதத்துலயும் கேட்டு பார்த்துட்டேன். செலவுக்குன்னு ஒரு 500 ரூபாய் தர்றாங்க.
அவங்களுக்கு தெரியாம எடுத்து சில்லற காயின் மட்டும் சேர்த்துட்டு இருக்கிறேன். ப்ளீஸ் நீங்க ஒரு ஐடியா கொடுங்க, மந்த்லி 500 கொடுத்தா எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லி. இது ஒரு தடவை கேட்டு முடிஞ்சு போற விஷயமே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் வாரத்துக்கு ஒரு நாளாவது கேளுங்க. டெய்லியும் கேட்டீங்க அப்படின்னா பிரச்சனை தான் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உள்ள எல்லாருக்குமேவும் இதுக்கான சொல்யூஷனா நான் சொல்றேன். அப்படி கேட்டா கூட தரமாட்டாங்க தான். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும். சில பேர் இருப்பாங்கல்ல, பட்டு தான் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்களுக்கான சுச்சுவேஷன் வரும்போது நீங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அன்னைக்கே அவ சொன்ன மாதிரி நம்மளோட ஃபேமிலி பட்ஜெட்டை நம்ம பண்ணியிருந்திருக்கலாம், சேவிங்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் காசை எடுத்து வச்சிருந்திருக்கலாம். அப்படி எடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்மளுக்கு இந்த நிலைமை வராது அப்படின்ற அந்த எண்ணத்தை அவங்களுக்குள்ள உருவாக்க ஆரம்பிக்கணும். அப்பனா மட்டும்தான் அவங்க சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் உங்ககிட்ட கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீ வீட்டை மேனேஜ் பண்ணு, வீட்டோட பினான்சியல் மினிஸ்டரா நீ இரு அப்படின்ற சொல்ற இடத்துக்கு அவங்க போக ஆரம்பிப்பாங்க. அதுக்காண்டி அந்த நாள் வர்ற வரைக்கும் நம்மளாலையும் வெயிட் பண்ண முடியாது இல்லையா? நீங்க சொல்றத சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போதைக்கு உங்களால முடிஞ்ச வீட்ல இருந்து என்ன ஒர்க் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு கைத்தொழில் ஒண்ணு கத்துக்கோங்க. அதுக்கு அவங்க கொடுக்கற இந்த 500 ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை முதலீடா வச்சு உங்களுக்கான ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க கத்துக்க ஆரம்பிங்க. அது மூலமா மாசத்துக்கு ஒரு 5000மாவது சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்குள்ள விதைக்க ஆரம்பிங்க. அது உங்களை ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி அழைச்சிட்டு போகும். நீங்க என்னைக்கு சம்பாதிக்க ஆரம்பிக்கீங்களோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த உணர்வு வர ஆரம்பிக்கும். அவங்க என்ன பண்றாங்களோ அதை பண்ணிட்டு போட்டோம். நீங்க சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் உங்களோட குழந்தைங்களோட தேவைக்கு அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்த ஆரம்பிங்க. இப்போ ரேஷன்ல ஒரு 1000 கொடுக்குறாங்க இல்லையா, அது கூட உங்களோட அக்கௌண்ட்ல தானே விழும். அந்த அமௌண்ட் எனக்கான அமௌண்ட் அப்படின்னு சொல்லி அதையுமே நீங்க செப்பரேட் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு பணத்தையும் உங்க மேல முதலீடா போடுங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. கத்துக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றதுதான் வீட்டுல நாள் முழுக்க இருக்கிறவங்க குழந்தைங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எதிர்காலத்துல இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு உங்களால முடிஞ்ச வேலையை நீங்க பண்ண ஆரம்பிங்க. உங்களோட லைஃப், உங்களோட வாழ்க்கை ரொம்ப பெரிய மாற்றத்தை நோக்கி போக ஆரம்பிக்கும். அடுத்தது சரண்யா சிவா சிஸ்டர். இந்த கமெண்ட்டை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். உங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோ மேக் பண்றதுக்கு முழு காரணம். எனக்கு இன்கம் வருதோ வரலையோ, ஏன்னா என்னால யாரோ ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண முடியுதுல அப்படின்றது மட்டும்தான். நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி இருங்க. நம்ம சேனல்ல இன்கம் வந்து கிட்டத்தட்ட 7 மாசம் ஆயிடுச்சு. அதுக்கு நானும் ஒரு காரணம் தான். என்னோட வேலையை ஒழுங்கா பார்த்தா தானே எனக்கான ஊதியம் வந்து கிடைக்கும். என்ன மாதிரி யாரும் இருக்காதீங்க. உங்களோட வேலைய ஒவ்வொரு நாளும் கரெக்டா பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். சிஸ், நீங்க 2022ல வீடியோ போட்டீங்க, 100 மில்லிகிராம் 500 மில்லிகிராம் இந்த மாதிரி எல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி.
அந்த வீடியோவை நான் பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் இன்ஸ்பயர் ஆகி 6 சவரன் வந்து கோல்டு வாங்கி சேர்த்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜுவல் ஷாப் போற நிலைமை நம்மளுக்கு வந்து கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு நானே இருந்துட்டேன். அதனாலயேவும் நான் தங்கம் வாங்கி சேர்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி, இதனாலதான் நான் வந்து எல்லா வீடியோஸ்லயும் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிட்டே இருக்கிறேன். சின்ன சின்னதா தங்கம் வாங்கி நம்மளால சேர்க்க முடியும். அதை காயினா வாங்கி சேருங்க. நீங்க ஆசைப்பட்ட ஒண்ண அப்பதான் அடைய முடியும். நம்ம வந்து பெருசா நகை நிறைய பணம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து தங்கம் வாங்கி சேர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால கடைசி வரைக்கும் சேர்க்கவே முடியாது. மிடில் கிளாஸா இருக்கிற நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு செலவு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே தான் இருக்கும். இவங்கள மாதிரி இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. நான் உங்க கூட ஒவ்வொரு நாளும் லைவ்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன் நான் எப்படி தங்கம் சேர்க்கிறேன்னு. அடுத்தது சுவாதி சிஸ்டர். சிஸ், எங்களுக்கு லோன் இருக்கு. மந்த்லி 11K வந்து லோனுக்காக பே பண்ணணும். 2 lakh இப்ப கையில இருக்கு. அதை வச்சு கோல்டு காயின் வாங்கலாமா, இல்லாட்டி லோனை வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணலாமா, பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டும் சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா அப்புறம் கோல்டு வாங்கிக்கலாமா எப்படின்ற டவுட் எனக்குள்ள இருக்குது. அதுக்கப்புறம் பேங்க்ல 1 லேக்குக்கு ஜொல்லும் இருக்கு, நான் எப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. நானா இருந்தா எப்படி பண்ணுவேன் அப்படின்றத இப்போ உங்க கூட ஷேர் பண்றேன். இப்போ கையில 2 லட்சம் இருக்கு இல்லையா, இந்த 2 லட்சத்துல 1 லட்சம் ஜொல் லோன் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த ஜொல் லோனை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிருங்க. அதுக்கடுத்து பேலன்ஸ் இருக்கிற 1 லேக்ல பேங்க்ல போய் லோன்ல ப்ரீ க்ளோஸ் வந்து பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அசல்ல 1 லட்சம் அப்படியே குறைஞ்சிரும், உங்களோட வட்டி நிறையவே குறைஞ்சிரும். இஎம்ஐ கம்மி பண்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு இஎம்ஐல எவ்வளவு அமௌண்ட் மிச்சமாகுதோ அது, அதுக்கப்புறம் நீங்க சேர்க்கிற அமௌண்ட் அப்படின்னு சேர்த்து அடுத்த வருஷமும் நீங்க வந்து ப்ரீ பிளான் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்படியே பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷம் இருக்கிற லோன் வந்து ஒரு 3ல இருந்து 3.5 வருஷத்துக்குள்ள நீங்களோட லோனை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த 11K plus இன்ட்ரெஸ்டா எடுத்து வைக்கிற அமௌண்ட் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15,000 வரைக்கும் ரெடி பண்ணி மந்த்லி மந்த்லி நீங்க கோல்டை சேர்க்க ஆரம்பிங்க. இந்த நேரத்துல நான் கோல்டு சேர்க்க கூடாதா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் உங்களுக்கு வரும். சின்னதா ஒரு 2 மாசத்துக்கு ஒரு தடவை நான் 1/2 கிராம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட 3 இதையுமேவும் நீங்க கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. சிஸ், எனக்கு வந்து சில்லறை கடன் இருக்குது, அது கூடவேவும் பேங்க்ல ஜொல்லும் இருக்குது. அது ஒரு பெரிய கடன் தான், 2 lakh இருக்குது. மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணி ஒரு 1500 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கிறேன். இதை இன்ட்ரெஸ்டா கட்டலாமா, வேற எப்படி எல்லாமோ அமௌண்ட் ரெடி பண்ணி நம்ம வந்து இந்த நகையை திருப்பலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குட்டி குட்டியா இருக்கிற கடன் எல்லாத்துக்கும் நீங்க ஏதாவது இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கடனை ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்றதுக்கான வழியை பாருங்க. அப்பதான் அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் உங்களுக்கு மிச்சமாகும். அப்படி மிச்சமாகும் போது குட்டி குட்டியா சேர்ற எல்லா பணத்தையும் மொத்தமா எடுத்துட்டு போய் நீங்க ஜொல் லோன்ல பே பண்ணிக்கிட்டே வர ஈஸியா உங்களோட ஜொல்லை வந்து நீங்க மீட்டுருவீங்க. இதை வந்து என்னால பேசிக்கா தான் சொல்ல முடியும். நீங்க எவ்வளவு இன்கம் வாங்குறீங்க, என்ன ஒரு மாசத்துக்கு செலவு பண்றீங்க, என்ன உங்களோட இன்கம்ல பேலன்ஸ் இருக்கு இப்படின்ற எல்லா விஷயமும் தெரிஞ்சாதான் நான் அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை சொல்ல முடியும். நீங்க கமெண்டோட ஐடி இருக்கு பாத்தீங்களா, அதுல சில பேரோட பேரெல்லாம் என்னால ரீட் பண்ணவே முடியல.
உங்களோட நேமை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். 2 வருஷமா உங்களோட சேனலை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனா இருக்குது எல்லா வீடியோவும். நான் இந்த 2 வருஷத்துல சிஸ்டரோட வீடியோ பார்த்து நிறைய கடன்களை அடைச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். ஆனா சேவிங்ஸ்ன்னு ஒண்ணுமே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் சிஸ்டர் வீடியோ பார்த்து தான் மணி சேவிங் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணி 2021 டிசம்பர்ல இருந்து 2024க்குள்ள 8 கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கிறேன். எல்லாத்தையும் விட 2024 ஜனவரி டு டிசம்பருக்குள்ள ஸ்மால் சேவிங்ஸ் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ்ல மட்டும் 26,000 ரூபாய் சேவ் பண்ணியிருக்கிறேன். Thank you so much sister அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பாத்தீங்களா, இதுதான் ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸோட பவர். சின்ன சின்னதா நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு பணமும் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு நான் எல்லா வீடியோஸ்லயும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க ஒரு நாள் பண்ணா அது வந்து ஒரு பெரிய வேல்யூவா இருக்காது. ஒவ்வொரு நாளும் பண்ண பண்ணதான். இவங்களை பாத்தீங்களா, 2021ல இருந்து 24 வரைக்கும் நான் வந்து உங்களோட வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, நம்மளோட சேமிப்பை இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால மட்டும்தான் இவங்களால இவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு சேமிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் தான் நீங்க எல்லாரும் தான் நம்ம சேனலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன். உங்களுக்காக மட்டும் நான் இருக்கிற வரைக்கும் என்னால முடிஞ்ச அளவு என்னென்ன கண்டென்ட்லாம் கொடுக்க முடியுமோ அதை அத்தனையும் உங்களுக்காக ஷேர் பண்றேன். முடிஞ்ச அளவு நீங்க நம்ம வந்து இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்ண எப்படி சேமிக்க அப்படின்னு சொல்லி தெரியாம இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. முதல்ல எல்லாரும் இப்படிதான் நினைப்பாங்க, ஆமா 10 ரூபா 100 ரூபாய் இதெல்லாம் எடுத்து வச்சு நான் என்னைக்கு தங்கம் வாங்கி சேர்க்க போறேன், தங்கம் விற்கிற விலையில அப்படின்ற மாதிரிதான் எல்லாருக்கும் எண்ணம் இருக்கும். ஆனா உங்களை மாதிரி இருக்கிற நீங்க எல்லாரும் பண்ற இத்தனை சேமிப்பையும் பார்க்கும்போது அவங்களுக்கும் ஆசை வராதா? அப்ப தெரியும் அவங்களுக்கு நம்ம சேனலோட பவர் என்ன அப்படின்னு சொல்லி. உங்க எல்லாருக்கும் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இன்னும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.